இப்ப புதுசா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை Gen Z kids. My dear Gen Z kids, நீங்களாம் நம்ம ஆளுங்க, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு புதுசா அந்த ஜென்சி கிட்ஸுக்கு ஓனர்ஷிப் எடுத்துட்டு வராங்க ஒருத்தங்க. அப்படி ஓனர்ஷிப் எடுக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க 70s kids. அந்த 70s கிட்ஸுக்கு ஜென்சி கிட்ஸை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஆனா என்ன பிரச்சனைனா அவரை பத்தி பேசுறவங்க எல்லாம் ஜென்சி கிட்ஸா இருக்காங்க அப்படின்னு அவரே நினைச்சுக்கிட்டாரு. அது உண்மையும் கூடங்க, அது இல்லைன்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஜென்சி கிட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஜென்சி கிட்ஸ்னா யாரு அப்படின்னா இப்ப நான் காமிக்க போற இந்த அன்பு சகோதரி தான். ஏன் இவங்கள நான் வந்து ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லல அப்படின்னா, ஒரு மாபா இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாமே ஜென்சி கிட்ஸ்ன்னு இவங்க முடிவு பண்றாங்க. இந்த மஞ்சள் சிவப்பு துண்டை போட்டு அண்ணா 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 அண்ணான்னு கத்துறாங்கல்ல, அவங்கள எல்லாம் தான் இவங்க ஜென்சி கிட்ஸ்ன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு படிப்பு தேவையில்லை, வேலை தேவையில்லை, என் கரியரை பத்தி கவலை இல்லை, எனக்கு அண்ணா மட்டும் இருந்தா போதும், ஆனா நான் பார்த்தா மட்டும் போதும்னு சொல்றாங்க. இவங்க தான் இந்த தலைமுறையுடைய பெண்கள், இப்படித்தான் இருக்காங்க அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இதோ நம்ம சகோதரி பேசுறத கேளுங்க.
கண்டிப்பா. இப்ப எங்க வீட்லயே சொல்றாங்க, நான் இப்ப பெரியார பத்தி பேசினா கண்டிப்பா யாருக்கும் பிடிக்காது. நான் இப்போ பெரியார் போட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கு எங்க வீட்டுல அகேன்ஸ்ட் எல்லாருமே. ஏன்னா எங்க வீட்டுல யாருக்கும் பெரியார பிடிக்காது. சோ எனக்கு ஏன் பெரியார பிடிக்குது அப்படின்னா, எனக்கு என்னமோ தெரியல, நான் என் ஃபேமிலில இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சரி, அவங்க Non Veg சாப்பிடுவாங்க, என் பக்கத்துலயே சாப்பிடுவாங்க. நான் ஊட்டி விட்டுருக்கேன், ஆனா நான் சாப்பிட மாட்டேன். அதே கையால நான் ஊட்டி விட்டுருக்கேன், நான் சாப்பிட மாட்டேன். அது நான் வந்து ஐயோ Non Veg சாப்பிடுறேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க சாப்பிடுற சாப்பாடு. ஆனா எங்க ஃபேமிலி அப்படி கிடையாது.
கேட்டீங்கல்ல, சகோதரி பேசுறத கேட்டீங்கல்ல, இதுவும் இந்த ஜெனரேஷன் கிட்ஸ் தான். ஆனா அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்க வீட்டுல யாருக்கும் பெரியார பிடிக்காது, ஆனா எனக்கு பெரியார பிடிக்கும். பெரியார ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் ரொம்ப அழகாவே அவங்க சொல்லியிருக்காங்க. பெரியார் காம்படிஷனுக்கு போயிட்டு வந்தது எங்க வீட்டுல இருக்க யாருக்கும் பிடிக்கல, என்ன திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் I love Periyar. இது ஒரு சாதாரண விஷயம் தாங்க, இதுல என்ன வெங்காயம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இந்த சகோதரி வீட்லயே பெரியார பிடிக்காது யாருக்கும் அப்படின்னு சொன்னப்பவே அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இந்த சகோதரியே சொல்லியிருக்காங்க, நான் ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவள், ஆனாலும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என் கையால நான் கறி ஊட்டி விட்டுருக்கேன், நான் சாப்பிட மாட்டேன் அவ்வளவுதான். ஆனா சாப்பிடறவங்கள தள்ளி வச்செல்லாம் பார்க்க மாட்டேன், பக்கத்திலேயே இருந்தா ஊட்டியும் விடுவேன். காரணம் என்ன தெரியுமா? பெரியார படிச்சது. பெரியார படிச்ச ஒருத்தங்களுக்கு இது அவங்களோட தனிப்பட்ட உரிமை, இது அவங்களோட உணவு பழக்கமும் கூட. நம்ம போய் பாண்டா கரடி ஏன் புல்லு சாப்பிடுது, பனிக்கரடி ஏன் மீன் சாப்பிடுது அப்படின்னு கேட்க முடியாது. அது அதோட பழக்கம், அது அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். ரெண்டுல இருக்கிற அழகையும் எடுத்து ரொம்ப அழகா வாழ பழகலாம் அப்படின்னு ரொம்ப அழகா நம்ம தங்கச்சி பேசியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க வீட்டுல யாருக்கும் பிடிக்காத பெரியார தங்கச்சிக்கும் பிடிச்சதுதான். பெரியார ஒருத்தங்களுக்கு உணர்வு பூர்வமா பிடிச்சா இப்படித்தான் பேசுவாங்க. இதே தங்கச்சி இவங்களோட முன்னோர்கள்லாம் இவங்களுக்கு என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறதையும் விளக்குவாங்க. அதையும் கேளுங்க.
ஒரு இருக்கு இருக்கு. ஏன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா ஆரம்பத்துல நாங்க எங்களோட வழியில வந்தவங்க என்னென்ன பண்ணாங்கன்றது எனக்கு தெரியும். நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், சப்போர்ட் பண்ண மாட்டேன். Because கண்டிப்பா இப்ப எங்க வீட்டு
கேட்டீங்கல்ல? இல்லைங்க எங்க அப்பா அம்மாங்க நல்லவங்க அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லல. எங்க முன்னோர்கள் எல்லாம் யாரு தெரியுமா, ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லல. அவங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கறத பாப்பா ரொம்ப அழகா ஒத்துனுட்டாங்கோ. பாப்பாக்கு நன்னா தெரியுறது அவ பீத்தவாக்கள்லாம் பேடாவாக்கள் அப்படின்னு. அது தெரிஞ்சதுனாலதான் பாப்பா அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. Because the தங்கச்சி want to live with this society. எல்லோரும் சமம், நான் இவங்க கூட மகிழ்ச்சியா இருக்கிறேன். இதுதான் இந்த சமூகத்துக்கு தங்கச்சி சொன்ன கருத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்களையெல்லாம் நம்ம ஜென்சி கிட்ஸா கன்சிடர் பண்றதே கிடையாது. ஒருவேளை அறிவான குழந்தைங்கள்லாம் ஜென்சி கிட்ஸா இருக்க மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களோ? அண்ணே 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 அண்ணேன்னு கத்துறவங்க மட்டும்தான் ஜென்சி கிட்ஸா? இல்ல நாம் தமிழர் நாம் தமிழர் கத்துறவங்க தான் ஜென்சி கிட்ஸா? இந்த நூற்றாண்டுல பிறந்த எல்லாருமே ஜென்சி கிட்ஸ் தான். சிலருக்கு சரியான புரிதல் சரியா இருக்கு, சிலருக்கு தவறான புரிதல் சரியா இருக்கு. அவங்க இந்த தவறெல்லாம் சரின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நினைச்சதுனாலதான் லேட்டா வந்த தவற கூட சரின்னு எடுத்திருக்காங்க. அவங்க லேட்டா வந்தது தவறுன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இவங்க சரியாயிருவாங்க. அதாவது வெயில்ல கூட்டத்துல 6 மணி நேரத்துக்கு மேல தண்ணி இல்லாம நின்னாங்கன்னா அவங்க உடம்பு டீஹைட்ரேட் ஆகும் அப்படிங்கிற அந்த அறிவு இருந்தா போதும். அது இருந்துட்டாலே நான் சொன்ன மாதிரி லேட்டா வந்தது தப்பு அப்படிங்கிற அறிவு வந்துரும். அப்படி யாராவது நம்ம ஜென்சி கிட்ஸ் பேசுனாங்கன்னா அவங்கள இந்த மீடியா வெளியே காட்டாது. அவங்களுக்கு தேவை தவற சரின்னு நினைக்கிற ஆட்கள் தான். ஆனா நம்ம ஜென்சி கிட்ஸ் அப்படி கிடையாதுங்க. தன்னோட முன்னோர்களே தவறு செய்திருந்தாலும் அது தவறுதான்னு சொல்ற ஆட்கள் தான் இவங்கெல்லாம். முன்னோர்கள் மட்டும் இல்லைங்க, இப்ப இருக்கிற யாரு என்ன பண்ணாலும் தவறுனா தவறுன்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் நம்ம தங்கச்சிக்கு ரொம்ப அழகான புரிதல் இருக்குது. இடஒதுக்கீடு என்பது எல்லாத்தையும் சமப்படுத்துறதுக்காகத்தான் அப்படின்னு. ஆனாலும் தங்கச்சி ஒரு வார்த்தை சொல்றாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? அதுக்கு இன்னொரு தங்கச்சி சொல்றாங்க, நீங்க தப்பு பண்ணலமா, எல்லாமே இது வரைக்கும் தப்பா நடந்ததுதான் சரி பண்றதுக்கான வேலையை தான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். கேளுங்க அவங்க சொல்றதையும்.
இப்போ வந்து நீங்க சொல்றீங்கல்ல, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவங்களுக்கு மட்டும் குடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுனால நாங்க ஆவரேஜா இருக்கோன்றீங்கல்ல. இப்போ உங்களுக்கு எவ்வளவு ஆதங்கம் வருதோ இதே மாதிரிதான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு பேரு நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, மத்த எல்லாரும் இரு இரு நான் சொல்லிடுறேன் ஃபுல்லா.
நான் ஒத்துக்கிறேன்.
அவ்வளவு பேர் என்னன்னா ஸ்கூலுக்கே போகவே முடியாது இப்ப வரைக்கும். நான்லாம் வந்து என்னோட இதுல எங்க இது சொந்தத்திலே பாத்தீங்கன்னா இப்போ நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அந்த மாதிரி இருக்கணும். அப்பனா நாங்களாம் எவ்வளவு பேக்வேர்ட்னு பாத்துக்கோங்க. அப்ப அது வந்து எங்க அவ்வளவு பேர் எங்களால பேசக்கூட முடியாது. அப்போ அதுக்கான வாய்ப்பே நீங்க தரல. அப்போ அதுக்கான ஒரு இதாதான் இப்போ நாங்க வந்து எல்லா ஸ்கீமையுமே பாக்குறோம். அப்ப இந்த இடஒதுக்கீடு தான் எங்களோட உரிமையா நாங்க பாக்குறோம். இப்போ வந்து நீங்க ஆவரேஜா இருக்கீங்கன்னா ஓகே, ஏன்னா உங்களை விட கீழே இப்ப நாங்களுமே இருக்கோம், எல்லா மாணவர்களும் இருக்காங்க. இப்போ வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்கு கிடைக்குன்னா அவங்களாம் இந்நேரம் ஸ்கூல் பக்கமே போயிருக்க முடியாது. அதுதான் நாங்க பேசுறோம். இப்போ ஒரு பொண்ணோட ஆதங்கம் உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அப்ப எவ்வளவு பேரு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நீ புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா நான் இதை வந்து எப்படி சொல்றது, நான் இதை எதுவுமே சொல்ல மாட்டேன். இதை நான் கண்டிப்பா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் சொல்றதே இதுதான், எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்க தான் இருப்போம், நாங்க தான் செய்வோம், நாங்க தான் எல்லாம், நீங்க எல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஒரு பொண்ணுனா நீ மட்டும்தான்.
பாத்தீங்களா என்ன அழகான ஒரு கான்வர்சேஷன். எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்ல அப்படின்னு நம்ம தோழி சொல்லும் போது இன்னொரு தோழி ஏன் இல்ல அப்படின்னு அதை விளக்குறாங்க. நீ ஒரு ஆள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டதுனால நீ சொல்ற, ஆனா எத்தனை ஆண்டு காலமா எத்தனை லட்சம் மக்கள் இந்த பாதிப்பை நேர்கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்ப ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்ற இதுல நான் தான் முதல் தலைமுறை பட்டதாரி. ஆக்சுவலா எங்க தாத்தா ஒரு பட்டதாரியாகி எங்க அம்மா எம்ஃபில் முடிச்சு நான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சு வெளிநாட்டுக்கே போயிருந்திருக்கணும். ஆனா பாரு, முதல் தலைமுறை பட்டதாரி. ஆனாலும் நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஈக்குவலா உட்கார்ந்து ஒன்னா ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கோம். உன்னோட மனமாற்றமும் என்னோட மனமாற்றமும் மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்துறோம். நீ நான் அப்படிங்கறதெல்லாம் மாறி நாம இருந்து இந்த சமூகத்தை முன்னெடுத்து செல்வோம். இதுதான் ஜென்சி கிட்ஸ். இவங்களோட கான்வர்சேஷன் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஜென்சி கிட்ஸ பத்தி எல்லாம் நம்ம ஏன் பேசாம இருக்கோம் அப்படின்னா இதுக்கு மார்க்கெட் இல்ல. தற்குறிக மாதிரி கத்திக்கிட்டு கிடந்தா மட்டும்தான் எல்லா டிவி சேனல்ஸும் எடுத்து போடுறதுக்கு ரெடியா இருக்கு. நாங்களும் அதே தான் பண்றோம். நாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேடி தேடி பார்த்து எடுத்து பேசாம முன்னாடி என்ன news வருதோ அதுக்கு ரிப்ளை பண்றோங்கிற பேர்ல பேசிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் தாங்க, நான் யூகேஜி படிக்கிறேங்க, எங்க அண்ணன் தான் 2026ல சிஎம்மா வருவாரு அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுச்சுன்னா அத நாங்க உட்பட சிரிச்சு சிரிச்சுதான் பாப்போம். நாங்க என்ன பேசுவோம், பாருங்க ஒரு குழந்தை சொல்லுது, இவங்க எல்லாம் சொல்றதுனால விஜய் சிஎம் ஆயிருவாரா, ஆனா விஜய் இத நம்புறாருங்க, விஜய்க்கு இதுதான் புடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் பேசுவோம். எதுக்கு பேசுறோம்? தேடி இந்த மாதிரி ஜென்சி கிட்ஸ பாக்காததுனால. சோ இதை எங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்த ஐஸ் ஆஃப் tamilnaduங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. உண்மையாலுமே இவங்க ஒவ்வொரு ஜென்சி கிட்ஸா தேடி தேடி போய் அவங்க கிட்ட கேள்விகளை கேட்டு ரொம்ப அழகான ஹெல்த்தியான கான்வர்சேஷனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. 3 தலைமுறைக்கு முன்னாடியே பட்டதாரியான அந்த குடும்பத்து பெண்ணும் முதல் தலைமுறை பட்டதாரி பெண்ணும் ஒன்னா உட்கார்ந்து, நான் கறி சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடு, நான் ஊட்டி விடுவேன், உனக்கு சங்கடமா இல்லையா? எனக்கு என்ன சங்கடம், உனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என் ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். உன் பழக்கம் உன்னோடது, என் பழக்கம் என்னோடது, நம் பழக்கம் இந்த சமூகத்தோடது. நாம் இந்தியராய் ஒற்றுமையாயிருப்போம், இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இந்த மாதிரியான கான்வர்சேஷனும் புரிதல்களும் இந்தியா முழுக்க வந்துச்சுன்னா 2026ல நான் தான் சிஎம்னு அந்த பச்சை பிள்ளையும், 2026ல நான் தான் சிஎம்னு பச்சை பச்சையா பேசுற இந்த சீமானும் இல்லாம போயிடுவாங்க. இந்த சென்ஸ் அவங்க பண்ற தப்பு அவங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்கும் அந்த சேனல்ல பேசின தோழிகளுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். புன்னகையோடு நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.